வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 23 நாள் ஆகுது. காலையில் எம்டி ஸ்டமக்கில் கொஞ்சம் வார்ம் வாட்டரும் வெந்தயமும் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புட்டு செஞ்சுருந்தேன் வீட்டில். அந்த புட்டு, அதுக்கப்புறம் அந்த புட்டு எவ்வளோ எடுத்துருக்குன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து பச்சை பயிறு அதையும் சேர்த்து சீனி தான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். எனக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். சரி, இன்றைக்கி லீவ் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் சேர்த்து புட்டு செஞ்சாச்சு. ரிலாக்ஸ்டாக காலையிலே சூப்பராக புட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 10-11 மணிக்கு போல் ஒரு ஃபுல் கிளாஸ் மோர் கலக்கி குடித்தேன். தண்ணி 3 லிட்டர் குடிக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி மோர், ஜூஸ் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கர்நாடகா ஸ்டைலில் பிசிபெல்லா பாத் செஞ்சுருந்தேன். சுட சுட செஞ்சு அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சம் காராபூந்தியை போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் காராபூந்தி வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால வீட்டில் செஞ்ச வடகம் எடுத்துக்கிட்டேன். இதுவுமே லீவுங்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அப்படியே சாப்பிட்டாச்சு. அப்புறம் டின்னருக்கு வந்து ஆவியில் வேக வச்ச மக்காச்சோளம் உதிர்த்து வச்சுருக்கேன். அதில் சால்ட்டு, பெப்பரு, பட்ரு மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன வெள்ளரி பிஞ்சு எடுத்து சாப்பிட்டு டின்னர் அதோடு முடிச்சிட்டேன். தண்ணி வந்து மினிமம் 3 லிட்டர் குடிக்கணும்னு நினைப்பேன் இல்லையா, இன்றைக்கி குடிக்கலை, 2 லிட்டர் தான் குடிச்சிருந்தேன். இனி வரக்கூடிய நாளில் அதை வந்து சரி பண்ணணும். அதுக்கப்புறம் வாக்கிங் வந்து 10,000 ஸ்டெப் கோல் செட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதையும் ரீச் பண்ணிட்டேன். 10,000 ஸ்டெப்ஸ் வந்து இந்த வாரத்தில் திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சூப்பராக முடிச்சாச்சு. இன்றைக்கி புதன்கிழமை காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது நேற்றைய வெயிட்டை விட 300 கிராம் ஏறி இருக்குது. பரவாயில்ல, weight loss டைமில் இந்த மாதிரி weight ஏறி இறங்கி அப்படி தான் இருக்கும். அதை பற்றிலாம் நம்ம ஒரி பண்ணாமல் நம்ம வெயிட் லாஸ்க்கு என்ன பண்ணணுமோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.